என்னோடய கேஸில் சீமான் வந்து உச்ச நீதிமன்றம் போய் விசாரணைக்கு வந்து ஒரு இடைக்கால தடையை வந்து வாங்கினார் இல்லையா அதில் வந்து வாங்கும்போது வந்து நீதிபதிகள் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி விஜயலட்சுமிக்கு ஒரு இழப்பீடு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சீமானோட வழக்கறிஞர் சொல்கிறாங்க ஆமாம் நாங்கள் அதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் உறுதியாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டர் வாங்குகிறாங்க வெளியில் வந்து சீமான் பத்திரிக்கையாளர்களை சந்திக்கும் போது நான் அப்படி ஒரு இழப்பீடுலாம் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறார் ஸோ தமிழ்நாடு மீடியாவுக்கு என்ன கன்ஃப்யூஸ் ஆகுது அப்படின்னா அடுத்ததான் நான் என்ன பண்ண போகிறேன் இல்லை என்கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திருக்குறாங்களா எனக்கு ஏதாவது இழப்பீடு கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு மீடியாவுக்கு ரொம்ப கன்ஃப்யூஷனாக இருக்குது ஸோ நான் எல்லோருக்கிட்டையும் பேச முடியாதனால இந்த வீடியோ வாயிலாக எல்லாருக்கும் கிளாரிட்டி கொடுத்துட்றேன் இப்போது பதினாலு வருஷமாக இந்த கேஸில் நான் எப்படி வந்து போராடிட்டுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதில் எந்த அரசியலில் இதுவும் கிடையாது சீமான் தான் தப்பிக்கிறதுக்கு இவங்க பின்னாடி காங்கிரஸ் இருக்காங்க இவங்க பின்னாடி பாரதிய ஜனதா இருக்காங்க இவங்க பின்னாடி திமுக இருக்காங்க அப்படின்னு சும்மா பொய் சொல்லிக்கிட்டு தப்பிச்சிட்ருக்குறார் இப்போ கூட சீமான் எந்த தவறும் செஞ்சுருக்கலன்னா தமிழ்நாடு காவல்துறை பண்ணுற விசாரணைக்கு நேர்மையாக ஒத்துழைச்சிருந்தாருன்னா நிறைய விஷயங்கள் வெளியில் வந்துருக்கோம் அடுத்து தான் நிறைய உண்மைகள் வெளியில் வரப்போகுது அப்படின்ற பயந்து தான் உடனே சுப்ரீம் கோர்ட்டு போய் அங்கே ஒரு ஸ்டே கொண்டு வந்து அவர் வெளியில் வந்து மீடியாக்கிட்டே வந்து அவள் ஒரு பாலியல் தொழிலாளி என்கிட்ட வீடியோஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை என்ன மறைமுகமாக த்ரெட்டன் பண்ண பார்க்குறாருனா அப்படி சொல்லிட்டா நான் பயந்து போய் ஃபர்தர் வந்து இந்த கேஸில் வந்து நான் எதுவும் போராட மாட்டேன் அப்போ தானாக வந்து இந்த கேஸ் வந்து அப்படியே முடிஞ்சு போய் எல்லோரும் இதை கொஞ்ச நாள் பேசிட்டு மறந்துடுவாங்க அப்படின்னு சீமான் ஒரு கணக்கு போடுறார் இப்போ சீமான் கிட்டே நான் என்ன சொல்கிறேன்னா பாலியல் தொழிலாளின்னு பதினாலு வருஷமாக என்னை சொன்னதுக்கு நான் விடவே மாட்டேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஏன் என்னைய பதினாலு வருஷமாக சீமானும் நாம் தமிழ் கட்சிக்காரங்களும் என்னையை பாலியல் தொழிலாளியும் சொல்லி டார்ச்சர் பண்ணி சாகர லெவல் வரைக்கும் என்னையை தள்ளுறாங்க அப்படின்றதுக்கு சீமா நாங்கள் பதில் சொல்லியே ஆகணும் ஓகே அதனால் நான் ஏதோ பின் வாங்கிட்டதாவோ இல்லை அவங்களுக்கு பெரிய அளவில் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணியாச்சு அப்படின்ற பேச்சுக்கோ யாரும் காது கொடுக்காதீங்க இப்போ தான் சீமான் நல்லா மாட்டிருக்கிறாரு அதனால் அடுத்ததாக என்னென்ன போகுது என் தரப்புலேருந்து அப்படின்றது உங்களுக்கு எல்லாம் வரும் அது வரைக்கும் தயவு செஞ்சு எல்லாம் இருங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை வந்து மீடியா டெலிகாஸ்ட் பண்ணும்போது அங்கே குழப்பத்தில் இருக்க பெரிய நிறைய பேருக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் மக்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும் ஸோ சீமான்கிட்டையும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு கடைசியாக சுப்ரீம் கோர்ட்டு போய்ட்டு ஒரு ஸ்டே கோடம் வந்துட்டு இவங்க பின்னாடி திமுக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்த கட்டிகிட்டு போகிறதுக்கு நான் போராடிட்டுல ஓகே எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை கிடைக்கும் வரை வரைக்கும் நான் சுப்ரீம் கோர்ட்டை என்ன சீமான் எங்கே போனாலும் நான் பின்னாடியே போய் போராடுவேன் அப்படின்னு உறுதியாக அந்த வீடியோவில் வந்து நான் தெளிவுபடுத்தேன் ஸோ தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோவை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் வணக்கம்